Sandilyanin Rajathilakam அத்தியாயம் எழுபத்தி ஐந்து. ஆயத்தம் ஓரிடம், அசைவு ஓரிடம். மைவிழியை மாயாதேவி பல்லவ சாம்ராஜ்யத்தின் பிற்கால ராணி என்று கூறியதை கேட்டதால் பரமேஸ்வரவர்மனும் தன் மூலம் விக்ரமாதித்தன் சித்தத்தை அறியப்போவதாக கூறியதை கேட்டதால் மைவிழியும் பெரும் குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் அடைந்ததை இளவரசன் காணவே செய்தான். என்றாலும் அவர்கள் உணர்ச்சிகளைப் பற்றி அக்கறை ஏதும் கொள்ளாமல் தனது மனதில் சில நாட்களாக உருவெடுத்து அன்று பூர்த்தி பெற்ற திட்டத்தை விவரிக்கத் தொடங்கினான். அந்த திட்டம் மற்றவர்கள் செவிக்கும் இதயத்திற்கும் மிக இதமாக இருந்தது. தவிர அவ்வப்பொழுது மற்றவர்கள் கேட்ட கேள்விக்கும் இளவரசன் பட் பட் என்று பதில் சொல்லி வந்ததால் அந்த திட்டத்தை பற்றி அவன் தீர்க்காலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறான் என்பதை பரமேஸ்வரவர்மன் தன்னுக்குள் உறுதி செய்து கொண்டான். மைவிழியோ தான் பல்லவ நாட்டு ராணியாகும் முன்பே அந்த சாம்ராஜ்யத்தின் பெரும் சுமை தன் மீது ஏற்படுவதை உணர்ந்தாள். உணர்ந்த பின்னும் இளவரசன் கட்டளைப்படி நடப்பதைத் தவிர வேறு வழியில்லாததை அறிந்ததால் மௌனமே சாதித்தாள். தனது திட்டத்தை விவரிக்கும் முன்பே தலையை தொங்க போட்டுக்கொண்டு சிறிது சிந்தனையில் இறங்கிய இளவரசன் சில நிமிடங்களுக்கு பிறகு தலை நிமிர்ந்து தனது தந்தையை நோக்கி, தந்தையே, ஒரு பெண்ணை நான் காஞ்சிக்கு அனுப்புவதால் உங்கள் வீரத்திற்கோ கண்ணியத்திற்கோ குறைவு ஏற்படாது. தவிர அந்த பெண்ணும் அபாயமான அலுவலில் இறங்கப் போவதில்லை. இவளும் ஆச்சாரியரான தண்டியுமாகச் சேர்ந்து சில விவரங்களை காஞ்சியில் சேகரிப்பார்கள். இதை பற்றி இவள் எனக்கு ஓலைகள் அனுப்புவாள். அந்த ஓலைகளை முன்னிட்டு நாம் அவ்வப்பொழுது நமது திட்டங்களில் மாறுதல் செய்து கொள்வோம் என்று கூறினான். மைந்தன் கூறியதை கேட்ட பரமேஸ்வரவர்மன் முகத்தில் முறுவலும் படர்ந்தது, இகழ்ச்சியும் படர்ந்தது. ராஜசிம்மா, சற்று முன்பு ஆச்சாரியரை வேவுக்காரராக்கப் போவதில்லை என்று கூறினாய். இப்பொழுது இவளும் ஆச்சாரியருமாக சேர்ந்து சில விவரங்களை சேகரிப்பார்கள் என்று கூறுகிறாய். உன் கூற்று முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிறதே என வினவினான் பரமேஸ்வரவர்மன்.
காஞ்சியில் ஆச்சாரியர் சேகரிக்கப் போகும் விவரங்கள் வேறு, இவள் சேகரிக்கப் போகும் விவரங்கள் வேறு. அது மட்டுமல்ல, இவளுக்கு முன்பே சந்துகன் காஞ்சிக்கு போயிருக்கிறான். முக்கால்வாசி பணியை அவன்தான் செய்வான் என்றும் அறிவித்தான் இளவல். சில நாட்களாக அடிபடாத சந்துகன் பெயரை அவன் சொன்னதும் பலபத்ரவர்மன் இளவரசனை நோக்கி, சந்துகன் தங்களுடன் காஞ்சியிலிருந்து தப்பினான் அல்லவா என்று கேட்டான். ஆம். பிறகு உங்களுடன் வரவில்லையே? அவன் மட்டுமென்ன, சீனனும் தான் வரவில்லை. எல்லோரும் சாளுக்கியரின் வேட்டுவ மாளிகையில் சிறையில் இருந்தோம். நான் மட்டும் தப்பினேன். இங்கு வர விக்ரமாதித்த மன்னன் ஓலையை கொண்டு மைவிழி அங்கு சென்றதும் சீனனும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் இங்கு வந்தார்கள். சந்துகன் மட்டும் காஞ்சி சென்றான். அது எப்படி உங்களுக்கு தெரிந்தது? ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் மௌனத்தில் இருந்து. அவர் மைவிழியுடனும் சீனனுடனும் இங்கு வந்த பிறகு சந்துகனை பற்றி பேச்சே எடுக்கவில்லை. ஆகவே சந்துகன் இவர்களிடமிருந்து பிரிந்து சென்று விட்டான் என்று ஊகித்துக் கொண்டேன். அவன் செல்லக்கூடிய இடம் காஞ்சிதான். இதை நன்றாக அழுத்திச் சொன்ன இளவரசன் அரை கோடியிலிருந்த சீனனை உற்று நோக்கினான். இளவரசன் சொன்னது சரி என்பதற்கு அறிகுறியாக தலையை ஆட்டினான் சீனன். பரமேஸ்வரவர்மன் சீனனை அருகில் வரும்படி சைகை காட்டினான். அருகில் வந்ததும் தன் அருகில் உட்காரும்படி இடமும் காட்டினான். ஆனால் உட்கார மறுத்த சீனன் நின்று கொண்டே சொன்னான், இளவரசர் சொன்னது அனைத்தும் சரி. வேட்டுவ மாளிகையிலிருந்து கிளம்பிய நாங்கள் இந்த நகர் வரும் முக்கூட்டு சாலையில் உள்ள சத்திரத்தில் ஓரிரவு தங்கினோம். மறுநாள் காலை சந்துகனை காணவில்லை. அதனால் பலபத்ரவர்மன் கேட்டான். காஞ்சிக்குத்தான் அவன் போயிருக்க வேண்டும் என்றான் சீனன். இது உன் ஊகம்தானே என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். சீனன் தனது இரு கைகளையும் மார்பில் கட்டிக்கொண்டான். இது என் ஊகம் மட்டுமல்ல, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் ஊகமும் கூட என்றான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உன்னிடம் சொன்னாரா தமது ஊகத்தை பற்றி என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். சொற்களால் சொல்லவில்லை, வேறு எப்படி சொன்னார்? பார்வையால். மறுநாள் சந்துகன் காணவில்லை என்பதை கேட்டவுடன் காஞ்சியின் சாலையை நோக்கினார் போர் அமைதி மந்திரி. பிறகு தனது வீரன் ஒருவனிடம் ஏதோ சொல்லி காஞ்சி நோக்கி அனுப்பினார். இதை நீ இளவரசனிடம் கூறினாயா இல்லை. ஏன்? இளவரசருக்கு சந்தேகம் இருந்தால் கேட்பார், சந்தேகம் இல்லாவிட்டால் மௌனமாக இருப்பார். இளவரசனின் மனப்போக்கை சீனன் எத்தனை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்த பல்லவ மன்னன் மீண்டும் மைந்தனை நோக்கி கேட்டான், இவன் சொன்னது சரிதானா என்று. முற்றும் சரிதான். என் இதயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர் தங்களுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் இந்த சீனனும் தான் என்று கூறிய இளவரசன் தந்தையை நோக்கி மேலும் சொன்னான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் தந்திரத்தால் சிறைப்பட்ட மூவரில் இருவர் இங்கு வந்துவிட்டோம், மூன்றாம் அவர் வரவில்லை. ஆகவே சந்துகன் ஏன் வரவில்லை, எங்கு போயிருப்பான் என்பதை பற்றி ஊகிப்பது பெரிய விஷயம் அல்ல. அதற்கு பிறகு அதிக கேள்விகளை யாரையும் கேட்க விடாத இளவரசன், சந்துகன் இப்பொழுது காஞ்சியில் இருக்கிறான் என்பதை பற்றி சந்தேகம் வேண்டாம். அங்கு மைவிழியும் சென்ற பின்பு சந்துகன் இவளை சந்திப்பான் என்பதிலும் சந்தேகம் வேண்டாம். அவன் சொல்லும் விவரங்களை ஆச்சாரியரை கலந்து கொண்டு எனக்கு செய்தி அனுப்புவாள் மைவிழி. விக்ரமாதித்தர் தலைநகரில் இருந்தும் செய்தி வரும் நமக்கு. இந்த இரண்டு செய்திகளை கொண்டு நாம் நமது திட்டத்தை வகுக்க வேண்டும். திட்டத்தின் முதல் படி விழுந்தை சமவெளி போருக்கு பிறகு மிகுந்துள்ள படையை வலுப்படுத்த வேண்டியது, போதாத தளவாடங்களை சேகரிக்க வேண்டியது. இப்பொழுதே இதை ஒரு கோட்டையாக படைத்தலைவர் உருவாக்கியிருக்கிறார். இன்னும் அதை அதிகமாக வலுப்படுத்த வேண்டும். இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் அந்த அலுவல் முடிந்துவிடும். விளிந்தை நமது போர்த்திட்டத்தின் போர் சக்கரத்தின் அச்சு. ஆனால் அச்சின் மீது சுழலும் சக்கரத்தின் விளிம்புகள் வேறிடத்தில் இருக்கும் என்று கூறினான். இளவரசனின் திட்டத்தை ஓரளவு ஊகித்துக் கொண்டாலும் சரியாக உணர முடியாத பலபத்ரவர்மன் கேட்டான், இளவரசர் சற்று விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று. இளவரசன் உடனடியாக விளக்கவில்லை. பலபத்ரவர்மனை நோக்கி கேட்டான், காஞ்சியை கைப்பற்ற ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்ன செய்தார் என்று. ஆயுதங்களை எல்லாம் ரகசியமாக கங்க நாட்டில் செய்தார். ஆகையால் போர் ஏற்பாடுகள் நமக்கு தெரியவில்லை. வாதாபி சர்வசாதாரணமாய் இருந்தது. ஆனால் திடீரென தடவாளங்கள் வாதாபிக்கு அனுப்பப்பட்டன. மறுநாள் விக்ரமாதித்தன் பெரும்படை ஆயுத வசதிகளுடன் காஞ்சியை நோக்கி புறப்பட்டது. ஆயத்தம் ஓரிடம், அசைவு ஓரிடம் என்ற தந்திரமும் கையாளப்பட்டது என்று விளக்கினான் பலபத்ரவர்மன். இந்த தந்திரத்தால் காஞ்சியை நாம் கைவிட்டு விட்டோம் என்று அறிவித்தான் பல்லவ இளவல்.
ஆமாம் என்று பல்லவ மன்னனும் பலபத்ரவர்மனும் ஒரே சமயத்தில் ஒலி எழுப்பினார்கள். இளவரசன் தனது ஆசனத்தை விட்டு எழுந்தான். கைகளை மார்பில் கட்டிக்கொண்டு அவர்கள் முன்பு ஆஜானுபாகுவாக நின்றான். தந்தையே, படைத்தலைவரே, இப்பொழுது சிந்தியுங்கள். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் முறையை நேர் எதிராக மாற்றினால் எப்படி இருக்கும் என்று கேட்கவும் செய்தான். எப்படி மாற்றச் சொல்கிறாய் ராஜசிம்மா என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். இந்த விளிந்தையை வாதாபி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு நாம் ஆயுதங்களையும் ஆயுத வண்டிகளையும் போருக்கான இதர ஏற்பாடுகளையும் செய்கிறோம். இருக்கிற படையை மட்டும் இங்கு வைத்திருக்கிறோம். படை இங்கு திரட்டப்படுவதில்லை என்று கூறி தந்தையையும் படைத்தலைவனையும் உற்று நோக்கினான். வேறெங்கு திரட்டுவாய் என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். வடகிழக்கேயுள்ள ஆந்திர நாட்டிலிருந்து திரட்டுவோம். காஞ்சி வட்டாரங்களில் சிதறியிருக்கும் நமது வீரர்களையும் திரட்டுவோம். அவர்கள் பத்து இருபது பேர்களாக சின்னஞ்சிறு கோஷ்டிகளாக மேற்கிலுள்ள மலைத்தொடர் காடுகளுக்கு வந்து சேருவார்கள். ஆயுதம் நாட்டில் உண்டாகும், படை காட்டில் உறையும். இங்குள்ள ஆயுதங்கள் சிறு சிறு அளவுகளில் மேற்கு மலைத்தொடர் காட்டில் உள்ள படை வீரருக்கு போகும். அங்கு பெரும் படை சித்தமானதும் இங்குள்ள நமது அஸ்திவார படை நகரும். அதே சமயத்தில் காட்டு பெரும்படையும் நகரும். இரண்டும் தெற்கே செல்லும் சாலையில் இணையும் என்று விளக்கினான் இளவன். அவன் திட்டத்தை மற்றவர்கள் பொதுவாக புரிந்து கொண்டாலும் தெற்கே செல்லும் சாலையில் எதற்காக படைகள் ஒன்று சேர வேண்டும் என்பது புரியாததால் அதை பற்றி பரமேஸ்வரவர்மனை கேட்டான். காஞ்சி இங்கிருந்து கிழக்கில் அல்லவா இருக்கிறது என்று. ஆம். பின் எதற்காக நமது படைகள் தெற்கு நோக்கி செல்ல வேண்டும் என்று வினவினான் மன்னவன். சாளுக்கியர்களுக்கும் நமக்கும் ஏற்படும் முடிவான போர் தென் திசையில்தான் ஏற்படும் என்று கூறினான் இளவன். ஏன் அப்படி? இந்த இடத்தில் நம்மை முறியடிப்பது விக்ரமாதித்த மன்னருக்கு மிகச் சுலபம். சமவெளி போரால் நமது படை பலவீனமாயிருக்கிறது. கங்க மன்னனை சூட்டோடு சூடாக தாக்கச் சொல்லி காஞ்சியிலிருந்து ஒரு படை அனுப்பி இந்த நகரத்தின் பின்பகுதியை விக்ரமாதித்தர் தாக்கினால் நாம் படுசூர்ணமாகி விடுவோம். சாளுக்கிய மன்னர் ஏன் அப்படி செய்யவில்லை? எதற்காக கங்க மன்னனை சொந்த நாடு திரும்ப உத்தரவிட்டார் என்று கேள்வி கேட்டான் இளவரசன். இதற்கு யாரும் பதில் சொல்லாதிருக்கவே இளவரசனே தொடர்ந்தான். இந்த விழுந்தையை தாக்குவது விக்ரமாதித்தருக்கு அத்தனை பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அவர் இந்த சிறு வெற்றிகளை விரும்பவில்லை. விக்ரமாதித்தர் பெரும் சாம்ராஜ்யத்தை சிருஷ்டிக்க எண்ணுகிறார். இப்பொழுது வாதாபி முதல் காஞ்சி வரை அவரது ஆதிக்கத்தில் இருக்கிறது. காஞ்சி வெற்றி பெற்று அதனுடன் நின்று கைவசம் இருக்கும் நாட்டை பலப்படுத்துவதானால் அவர் இந்த விழுந்தையை தாக்கலாம். ஆனால் அவர் கண்வீச்சு பெரும் விஸ்தீரணமுள்ள சாம்ராஜ்யத்தை பார்க்கிறது. தவிர பாண்டியர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் ஏற்கனவே நேச ஒப்பந்தம் இருக்கிறது. இருவருமே நமது எதிரிகள். ஆதலால் பாண்டிய நாட்டு எல்லை வரை, அதாவது சோழ நாடு உட்பட இருக்கும் நிலத்தை முதலில் விழுங்குவது விக்ரமாதித்த மன்னரின் திட்டமாக இருக்கும். காஞ்சியிலிருந்து உறையூர் வரை வசப்படுத்திக் கொள்ள தீவிர ஏற்பாடோ போர் முயற்சியோ தேவையில்லை. படைகளை நடத்தி சென்று வெகுவாக சுலபமாக உறையூர் அடைந்து விடலாம். அப்பொழுது வாதாபியிலிருந்து உறையூர் வரை பெரும் சாளுக்கிய சாம்ராஜ்யம் ஏற்படும். அத்தகைய பெரும் சாம்ராஜ்யத்தை வலுப்படுத்திக் கொள்ள ஆங்காங்கு படைப்பகுதிகளை நிறுத்த வேண்டியிருக்கும். அப்படி நிறுத்திவிட்ட பிறகு விக்ரமாதித்தரின் கண்கள் நம்மீது திரும்பும். அப்புறம் நமது படைபலத்தை அழிப்பது விக்ரமாதித்தனுக்கு ஒரு பொருட்டே அல்ல. நாம் விக்ரமாதித்தன் நிலையிலிருந்தால் இதைத்தான் செய்வோம். இப்படி சொல்லி நிதானித்த மைந்தனை வியப்பு நிரம்பிய கண்களால் பார்த்தான் பல்லவ மன்னன். முற்றிலும் சரி, முற்றிலும் சரி என்று பாராட்டவும் செய்தான். அந்த பாராட்டுதலை ஏற்காத இளவரசன் சொன்னான், இந்த திட்டம் ஏதும் புதிது அல்ல என்று. புதிதல்லவா? மன்னவன் கேள்வியில் வியப்பு ஒலித்தது. அல்ல, வேறு யார் இத்தகைய திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள்? எனக்கு யார் பெயரை வைத்திருக்கிறீர்கள்? உனது பாட்டன் நரசிம்மவர்மன் பெயரை. அதை சொல்லி அழைக்க முடியாததால் உன் தாய் ராஜசிம்மன் என்று இரண்டாவது பெயரை சூட்டினாள். அதற்கும் இத்திட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான் பல்லவ மாமன்னன். நிரம்ப சம்பந்தம் இருக்கிறது தந்தையே.
பல்லவ காஞ்சியிலிருந்து தெற்கே சோழர்களை அடக்கிய பிறகு மாமல்லர் வடக்கிலுள்ள வாதாபியை நோக்கிச் சென்றார், அழித்தார். அவர் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சென்றார். விக்ரமாதித்தன் வடக்கிலிருந்து தெற்கில் செல்கிறான். அதே பாடம்தான், அதே பழைய கதைதான் என்று விளக்கினான் இளவல். அப்படியானால் விக்ரமாதித்த மன்னருடைய சாம்ராஜ்யம் உறுதி என்று சொல் என்றான் பரமேஸ்வரவர்மன். இல்லை என்றான் இளவரசன் திட்டவட்டமாக. ஏன் இல்லை? விக்ரமாதித்தரை தென்னாட்டில் காலூன்ற விடப் போவதில்லை நான். அவர் தெற்கே சென்றால் நான் மேற்கே செல்வேன். புதிர் போட்டான் இளவரசன். சென்று என்ன செய்வீர்கள் என்று வினவினான் பலபத்ரவர்மன். விக்ரமாதித்தன் திட்டத்துக்கு தான் தயாரித்துள்ள மாற்று திட்டத்தை பற்றி கோடிகான் காட்டினான் இளவரசன். அதை கேட்டதும் மிக சூக்ஷ்ம புத்தியுள்ள பரமேஸ்வரவர்மன் எழுந்திருந்து தனது புதல்வனை அத்தனை பேருக்கும் எதிரில் அணைத்துக் கொண்டான். பல்லவ சாம்ராஜ்யம் உன்னால் காப்பாற்றப்படட்டும் என்று கூறி மைந்தனின் முரட்டு குழல்களை கோதிவிட்டான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.